இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகளை தமது கடற்படையிடம் ஒப்படைக்க இலங்கை அரசு முடிவு செய்துள்ளது. மயிலிட்டி துறைமுகத்தில் தமிழக மீனவர்களின் பதிமூன்று படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகள் அனைத்தும் இலங்கை கடற்படைக்கு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகளை கடற்படை வசம் ஒப்படைக்கும் சம்பவம் இதுவே முதன்முறை. இலங்கை அரசின் இந்த செயலால் தமிழக மீனவர்கள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மீண்டும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லை டவுன் பகுதியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கும் குடியிருப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை டவுன் பகுதியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் பொதுமக்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்புகள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக கூறி அதிகாரிகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் தங்கள் வெளியேற்றக்கூடாது என கூறி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தை கலைக்க முயன்ற போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.